ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அல்லாஹ்க்காண்டி ஒரு நிமிஷம் செலவு பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம எதுக்காக இந்த ஒரு நிமிஷம் அவங்களை இருக்க சொன்னோம் அப்படின்னா, இப்போ நம்மளை தாண்டி போனால் எவ்வளோ பாவமான வீடியோஸ் வரலாம். ஆனால் இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து அல்லாஹ் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான வீடியோ வந்து எத்தி வைக்கணும்னு நினச்சிருக்கனால தான் நம்ம வீடியோ வந்து உங்க முன்னாடி நின்றுருக்குது இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதில் வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம்னா, இப்போ நம்ம ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டோம்னா, ஏதாச்சும் ஒரு வீடியோ நம்ம வந்து பார்க்குறோம்னா, அதில் வந்து ஒரு விஷயம் உலக விஷயத்தை பற்றி தான் பேசுகிறாங்களே தவிர மறுமை நாளுக்காண்டி எந்த இதுவும் இல்லை. ஒரு நபரை பற்றி தெரிஞ்சுக்கிறனாலும் துனியாவோட விஷயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்கிறோமே தவிர தீனுடைய விஷயங்கள் நம்மளுக்கு எதுவுமே அவ்வளோக்கா தெரிய போகிறது இல்லை. அதனால் நம்ம எந்த இடத்துல பார்த்தாலும் சரி, இன்ஸ்டாகிராமில் பார்த்தாலும் சரி, யூடியூப்ல பார்த்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் சரி, நான் டே ஒன் ஆஃப் நான் இது ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி இன்ஷால்லா நம்ம வந்து ஒரு ஐடியா எடுத்திருக்கிறோம். நம்ம என்னன்னா, எவ்வளவோ இஸ்லாமியர்ஸ் இருக்கிறாங்க, எவ்வளவோ சஹாபாக்கள், எவ்வளோ நபிமார்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய விஷயங்களை, அவங்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை ஒரு நிமிஷத்துல அல்லாஹ் கண்டி ஒரு நிமிஷம் பேசலான்ற ஒரு ஐடியா எடுத்துக்கிறோம். அதே மாதிரி வந்து நம்ம ஒரு இது புதுசு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, இதிலே தான் நம்ம வந்து வீடியோஸ் போட போகிறோம் இந்த சேனலில். இதில் என்னன்னா, டே ஒன் ஆஃப் ஒரு நபரை பற்றி பேச போகிறேன் என்ற மாதிரி நம்ம வந்து ஒரு வீடியோஸ் வந்து ஒரு கண்டென்ட் எடுக்கலாம்னு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு யாரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற என்று தோணுதோ கண்டிப்பாக உங்களுடைய நேமை கமாண்டில் சொல்லிட்டு போங்க இன்ஷா அல்லாஹ். யாரை பற்றி பேச போறோம்னா அந்த கமாண்டை தான் இன்ஷா அல்லாஹ் நான் வந்து பின் பண்ணி வைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்க்காண்டி ஒரு கமாண்ட் பண்ணுங்க எல்லாமே இன்ஷா. யாரை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற தோணுதோ அவங்களுடைய நேமை மட்டும் கமாண்ட் பண்ணிட்டு போங்க இன்ஷா அல்லாஹ். அவங்கள பற்றி வாழ்க்கை வழிமுறைகளை நம்ம சொல்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.